அனைவருக்கும் இனிய குருநானக் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். சீக்கிய மதத்தை தோற்றுவித்த குருநானக் தேவரின் பிறந்த தினம்தான் என்று. இன்று நாம் அவர் வாழ்வில் நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். குருநானக் ஒவ்வொரு ஊரிலும் சென்று தனது உபதேச மொழிகளை மக்களுக்கு அளித்து வந்தார். அப்படி ஒரு முறை ஒரு செல்வந்தரின் வீட்டில் தங்க நேர்ந்த போது குருநானக் செல்வந்தரிடம், இந்தா இந்த ஊசியை வைத்துக்கொள், இதனை பத்திரமாக வைத்துக்கொள், நீ என்னை அடுத்த முறை பார்க்கும் பொழுது திருப்பிக் கொடு என்று கூறிவிட்டு கிளம்பினார். குருநானக் கிளம்பியதும் அந்த ஊசியை பற்றி அவர் தன் மனைவியிடம் கூறினார். அவர் மனைவி உடனே, ஏன் இப்படி முட்டாள்தனமாக குருவிடமிருந்து ஊசியை வாங்கினீர்கள்? அவரோ வயதானவர். ஒருவேளை அவரை நீங்கள் சந்திக்கும் முன்பே அவர் சித்தியடைந்து விட்டால் என்ன செய்வீர்கள்? அவருக்கு ஏதாவது நாம் அர்ப்பணிப்பாக வழங்கலாம். ஆனால் இவரை போன்ற ஞானிகளிடமிருந்து நாம் எதையும் வாங்கக்கூடாது. இந்த கர்ம வினையை நாம் எப்போதும் கழிக்கவே முடியாது. அக்கடனை அடைக்க நீங்கள் 1000 பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும். அது நமக்கு நல்லதல்ல. ஆகவே எப்படியாவது அவரை தேடி கண்டுபிடித்து அதனை அவரிடம் திருப்பிக் கொடுத்து விடுங்கள். அதனால் அந்த மனிதர் குருநானக்கை பின்தொடர ஆரம்பித்தார். 2 மாத தேடல்களுக்கு பிறகு அவர் குருநானக்கை கண்டுபிடித்தார். அவரிடம், குருவே, இந்த ஊசியை நீங்கள் திரும்பி பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்களோ வயதானவர். ஒருவேளை நீங்கள் சித்தியடைந்து விட்டால் என்னால் இந்த ஊசியை எடுத்துக்கொண்டு சொர்க்கத்திற்கு தேடி வர இயலாது. என்னால் இதை உங்களிடம் திருப்பித் தர இயலாமல் போய்விட்டால் நான் என்ன செய்வேன்? நான் எப்போதும் உங்களுக்கு கடன்பட்டவனாகி விடுவேன் என்றார் அந்த செல்வந்தர். அதற்கு குருநானக், சரி, அப்படியானால் இந்த ஊசியை சொர்க்கத்திற்கு எடுத்துச் செல்ல இயலாது என்பது உனக்கு தெரியும். ஊசியை கூட எடுத்துச் செல்ல இயலாது என்பது உனக்கு தெரியும் போது நீ சேர்த்து வைத்திருக்கிறாயே இந்த பெரும் சொத்து, இதனை என்ன செய்ய போகிறாய்? அதிலிருந்தும் எதையும் எடுத்துச் செல்ல முடியாதே என்றார் குருநானக். அந்த செல்வந்தருக்கு குருநானக் சொல்ல வந்த செய்தி புரிந்துவிட்டது. உடனே அவர் குருநானக்கின் பாதார விந்தங்களில் விழுந்து வணங்கினார். அவர் வீட்டுக்கு திரும்பியதும் தனக்கு தேவையான சொத்தை மட்டும் வைத்துக்கொண்டு பிறவற்றை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக வழங்கினார். ஆகவே நாமும் இந்த குருநானக் ஜெயந்தி நன்னாளில் அவரது அமுத மொழிகளை பின்பற்றி வாழ்வில் மேன்மையடைவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.